எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான சிறப்பான விஷயத்தை கொடுக்க போகுது, மேலும் ஏதாவது அசுப பலன்கள் நடக்க போகுதா, அந்த அசுப பலன்கள்லாம் தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சில இடத்துல வேலையில் சவால்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும், சில இடத்துல வேலையில் கடுமையாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உங்கள் திறமைக்கேற்ற ஊதிய உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி வருமானத்தை அதிகரிக்க செய்யும். புதிய முதலீடுகளில் தைரியமாக ஈடுபடுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகளால் பெருமையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை மென்மையாக நடந்து பண வரவு அதிகரிக்க செய்யும். வியாபாரத்தை அதிகரிக்க புதிய முயற்சிகளில் மேற்கொள்ளப்படுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் கிடைக்கும். பெரியவர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப செலவுகளை ஈடுகட்டுவதற்கு பாடுபட வேண்டிய விஷயம், பாடுபட்டு வேலை செய்ய வேண்டிய நிலைகள் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. புதிய முதலீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நன்மை ப்ளஸ் தீமை கலந்த பலன்கள் தான் உங்களுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் ஐந்தாவது இடத்துல இருப்பதால் பிள்ளைகள் வகையில் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வரக்கூடும்.
மேலும் என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முதலீடுகளில் எச்சரிக்கையோடு இருக்கணும். பண வரவு செலவு விஷயத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. மேலும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவர்களின் அன்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஆறு முப்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு நான்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், தேவையான பண வரவு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படவும் அதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய நிலைகளும் உண்டாகும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை தருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்களோடு கருத்து வேறுபாடு கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் வழியே வந்து உறவு பாராட்டுவாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய அன்பர் நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்தாலுமே அதனால் நன்மை நடக்கும். பணியின் காரணமாக இன்னும் சிலருக்கு தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவதற்காக கூடுதலாக உழைப்பீங்க. அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிடும். லாபமும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிக பொறுமையாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இணக்கமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையும் சாதிக்க திறமை அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அவங்களால நன்மையும் நிறைய கிடைக்கும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளின் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மதிப்பை பெறுவாங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் வரக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகள் வரப்போகுது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க.
பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடு எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவனம் ரொம்ப தேவை. மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சுபிக்ஷத்தையும் அதிகரிக்க செய்யும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். உற்றார் உறவினர்களின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு தொலை தூரங்களில் இருந்து நல்ல செய்திகளும் வரப்போகுது. பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கடன் அனைத்துமே குறைந்து சேமிப்பு பெருகும். மேலும் குடும்பத்தில் மரியாதை கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தரக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். மனதில் நிம்மதி கிடைக்கும். ஸோ இந்த பதிவு வந்து துலாம் ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த பரிகாரமாக செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாரியம்மனுடைய அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரி நாட்களாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தனவரவு ஏற்பட்டு ஏற்றம் பார்ப்பீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம் மற்றும் உதவிகள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடும். உங்கள் திறமை மிக்க செயல்பாட்டால் வெற்றிகளும் பாராட்டுகளும் கூடுதலாக வரும். தங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கப் போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் கண்டிப்பாக இருக்கும். மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு பல புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். அதன் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். வேலை விஷயமாக தேவையற்ற அலைச்சல்கள் வரும். கோபத்தை தவிர்த்து வீண் மனசுதாபங்களை தவிர்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். இன்னும் சிலருக்கு பல வகையிலும் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடும். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் வரப்போகுது. திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்க போகுது. சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். பல வழிகளிலும் தனவரவு கிடைக்கும். எந்த காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்கள் செயல் திறமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்கள் பணி இலக்கை சுலபமாக அடைவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் வந்து துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.